எல்லோருக்கும் வணக்கம். ஹரியும் சிவனும் ஒன்று என்று உணர்த்திய விட்டலன், அதை இந்த கதை மூலம் அறியலாம். கல்யாண் என்ற ஒரு ஊர் இருந்தது. அதில் காசிபதி என்று ஒரு ராஜா ஆண்டு வந்தார். அவர் மிக சிறந்த சிவபக்தர். தினமும் சிவலிங்கத்திற்கு பூஜை செய்து பத்தாயிரம் பக்தர்களுக்கு உணவளித்த பிறகே தான் உண்பார். அன்றும் அவ்வாறே தனது அரண்மனையில் உள்ள பெரிய மண்டபத்தில் பத்தாயிரம் சிவ பக்தர்கள் தங்கள் வழக்கப்படி கழுத்தில் சிவலிங்கம் தரித்தவர்கள் அமர்ந்திருந்தார்கள். ராஜா அவர்களுக்கு நமஸ்காரம் செய்து உணவளித்தார். அவர்களுக்கு இலையில் உணவு பரிமாறும் முன் அவர்கள் தத்தம் சிவலிங்கத்தை எடுத்து கண்ணில் ஒற்றிக்கொண்டு அப்புறம்தான் போஜனம் செய்வார்கள். என்ன ஆச்சரியம், ஒருவர் கழுத்திலும் சிவலிங்கத்தை காணும். ஒரே அமளியாக இருந்தது. எவரும் உணவு உண்ண முடியாதே. எங்கு தேடியும் கழுத்தில் கயிறுதான் தொங்குகிறதே தவிர எவர் கழுத்திலும் சிவலிங்கம் இல்லை. எப்படி பூஜையை முடிப்பது, யார் என்ன செய்தது என்று எண்ணினார்கள். சில சிவபக்தர்கள் ஆத்திரம் அடைந்தார்கள். பசி வேறு இருந்தது. ராஜா ஏதோ தவறு செய்ததால்தான் பூஜை ஏற்கப்படவில்லை என்று சிலர் கிளம்பிவிட்டார்கள். ஆனால் ராஜாவின் கழுத்தில் மட்டும் சிவலிங்கம் தொங்கியிருந்தது. தவறு வேறு எங்கோ இருக்கிறது என்று எண்ணினார்கள். அப்போது மன்னர் சொன்னார், வந்திருக்கும் உங்களில் யாரோ ஒரு மகானை அவமதித்தோ அவருக்கு அபச்சாரம் ஏதோ செய்ததால்தான் சிவபெருமான் உங்களை விட்டு நீங்கிவிட்டான் என்று சொன்னார். தவறு செய்ததால் யாரேனும் உண்மையை சொன்னால் சிவபெருமானிடம் பிராயச்சித்தம் கேட்கலாம் என்றும் கூறினார். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். யாருக்கும் தான் அபச்சாரம் செய்தோம் என்று தெரியவில்லை. கூட்டத்தில் இருந்த நமுச்சியனுக்கு மனம் உறுத்தியது. ஒருவேளை தானே இந்த அசம்பாவிதத்திற்கு காரணம் என்று எழுந்து ராஜாவின் காலில் போய் விழுந்தான். ராஜா, நான் மனசாட்சிக்கு விரோதமாக நம் ஊரில் தங்கியிருக்கும் சுவாமி மிருத்யுஞ்சயரை பற்றியும் அவர் சிஷ்யரான பாவராயன் பற்றியும் வாய்க்கு வந்தபடி இல்லாததும் பொல்லாததுமாக ஊரில் சொல்லித் திரிந்ததுதான் இதற்கு காரணம். நான் தான் அனைத்து சிவ பக்தர்களையும் விட்டு சிவலிங்கம் பிரிந்ததற்கான காரணம் என்று மனசாட்சி சொல்கிறது. என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று அழுதான் நமுச்சியன். அப்போது மன்னர் சொன்னார், அப்படியென்றால் உடனே எல்லோரும் மிருத்யுஞ்சயரிடம் செல்வோம், மன்னிப்பு கேட்போம், நானும் வருகிறேன் என்று சொல்லி அவருடைய ஆசிரமத்திற்கு சென்றார்கள். அந்த சமயம் பார்த்து மிருத்யுஞ்சயர் விட்டலநாம பஜனை செய்து கொண்டிருந்தார். அவர்கள் அவரது அன்றாட பஜனை நாமாவளி சொல்லி முடியும் வரை காத்திருந்தார்கள். திடீரென்று பத்தாயிரம் பேர் தனது ஆசிரம வாசலில் கூட்டமாக நிற்பதை பார்த்து அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை.
ராஜா காசிபதி அவர் அருகில் சென்றார். நமுச்சியன் ஓடி வந்து மிருத்யுஞ்சயர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். என்னை மன்னித்தருள வேண்டும், நான் ஒரு பாவி, அபச்சாரம் செய்துவிட்டேன், என்னை மன்னித்தருளுங்கள் என்று அழுதான். உடனே மிருத்யுஞ்சயர், எழுந்திரு, நீ ஒரு சிவபக்தன், தவறு செய்ய முடியாதே என்று கூறினார். அதற்கு நமுச்சியன், இல்லை பிரபு, நான் அபச்சாரம் பண்ணியிருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய தவறையெல்லாம் ஒன்று விடாமல் சொன்னான். எல்லாவற்றையும் கேட்ட மிருத்யுஞ்சயர் அமைதியாக சொன்னார், என்னிடம் இரண்டு நாய்கள் இருக்கிறது. ஒரு நாயின் பெயர் வேதாந்தம், மற்றொரு நாயின் பெயர் சித்தாந்தம். ஒருவேளை அவை உங்கள் சிவலிங்கத்தை அபகரித்திருந்தால் அவற்றை கேட்கிறேன் என்று கூறி வேதாந்தத்தை கூப்பிட்டார். வேதாந்தம் இங்கே வா என்று கூப்பிட ஒரு பெரிய கருப்பு நாய் எதிரே வந்து நின்றது. எதற்காக இவர்களின் சிவலிங்கத்தை நீ எடுத்தாய், திருப்பிக் கொடுத்து விடேன் என்று கூறினார். ஒரு தட்டை எதிரே வைக்க என்ன ஆச்சரியம், நாய் வாய் திறந்தது. வாயிலிருந்து ஐயாயிரம் சிவலிங்கங்கள் வெளிவந்து தட்டை நிரப்பியது. நீ போகலாம் என்று கூறினார். பிறகு சித்தாந்த நாயை கூப்பிட்டார். அப்போது வெள்ளை நாய் ஓடி வந்தது. நீ எடுத்த சிவலிங்கத்தை திருப்பித்தாய் என்று கூறினார். உடனே அந்த நாயும் மீதி இருந்த ஐயாயிரம் சிவலிங்கத்தை கக்கியது. உடனே குரு சொன்னார், அனைவரும் போய் பூஜையை முடியுங்கள், உங்கள் சிவலிங்கங்களை எடுத்து செல்லுங்கள் என்று கூறினார். அவர்களின் குறுகிய எண்ணம் மனதை விட்டு நீங்கியது. ஹரியும் சிவனும் ஒன்று என்று பரந்த எண்ணம் மனதில் குடிபுகுந்தது. சிவலிங்கமும் கழுத்தில் எல்லோருக்கும் ஏறியது. அதன் பிறகு ராஜா நல்லபடியாக பூஜையை முடித்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? யாரை பற்றியும் அவதூறு பேசக்கூடாது. ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை பக்தர் மூலம் உணர்த்திய விட்டலனை வழிபாடு செய்து அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் பக்தவரதாய வித்மஹே பாண்டுரங்காய தீமஹி தன்னோ Krishna பிரச்சோதயாத்.